Tube Tamil வணக்கம். ஹமாஸ் அமைப்புடன் தாங்கள் இப்பொழுது ஆழ ஆழ ஆழமாக பேச ஆரம்பித்திருப்பதாக அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். எதற்காக அவர் பேசுகின்றார்? ஹமாஸ் அமைப்பு பணைய கைதிகளை முற்றாக விடுதலை செய்துவிட வேண்டும். இப்படி விடுதலை செய்யாமல் இருப்பதானது மிக மிக தவறான செயல் என்றும் ஏற்க முடியாத செயல் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஹமாஸ் அமைப்பு பணைய கைதிகளை விடுதலை செய்தால் நல்லதோர் நிலையை உருவாக்குவதற்கு தாம் உறுதி தருவதாக கூறுகின்ற அவர், அவ்வாறு விடத் தவறுவீர்களாக இருந்தால் அதனுடைய பலாபலன்கள் பணைய கைதிகள் அனுபவிப்பதை விட மிக மோசமானதாக மாறும் என்ற எச்சரிக்கையை அவர் விடுத்திருக்கின்றார். இந்த நிலையில் ஹமாஸ் அமைப்பு இரண்டு இஸ்ரேலிய பணைய கைதிகளினுடைய காணொலியை வெளியிட்டிருக்கின்றது. இதில் ஒருவர் எலன் ஓகல், இன்னொருவர் ஹைஹி ஹிலோபா டலாஸ். இந்த இருவரும் உயிருடன் இருக்கின்றார்கள். இவர்களுடைய நிலையை பாருங்கள், மற்றவர்களுடைய நிலையும் இதுதான் என்று ஹமாஸ் கூறியிருக்கின்றது. காசா சிட்டியை நீங்கள் எதற்காக தாக்கப் போகின்றீர்கள்? இவர்களுக்காகத்தானே தாக்கப் போகின்றீர்கள். இதோ இவர்கள் எங்கள் வசம் இருக்கின்றார்கள் என்பது ஹமாஸினுடைய எச்சரிக்கையாகும். உடனடியாக சம்பந்தப்பட்டவர்களுடைய குடும்பத்தினரை அழைத்த இஸ்ரேலிய பிரதமர் நெட்டன்யாகு, இத்தகைய காணொளிகளை கண்டு நீங்கள் மிரளவோ கவலைப்படவோ வேண்டாம், எதிரிகள் இப்படித்தான் காணொளி மூலமாக எங்களை எச்சரிப்பார்கள், கலங்க வைப்பார்கள், உள்ளூர் கலவரங்களை உருவாக்குவதற்கும் தமது ஆட்சிக்கு நெருக்கடி தருவதற்கும் இத்தகைய வியூகங்களை அவர்கள் கடைபிடிப்பார்கள், இதை நீங்கள் கண்டுகொள்ள வேண்டாம் என்றும் அவர்களை அழைத்து பேசியிருக்கின்றார். போர்த்துகல் நாட்டினுடைய தலைநகர் லிஸ்பனில் கேபிள் தண்டவாளத்தில் ஓடிக்கொண்டிருக்கின்ற இரண்டு ரயில் பெட்டிகள் போன்ற வாகனங்கள் திடீரென கேபிளில் இருந்து பாய்ந்து ஒன்றோடு ஒன்று மோதி கொண்டதில் பதினாறு பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இது நம்ப முடியாத விபத்தாகவே இருக்கின்றது. ஐந்து பேர் போர்த்துகல் நாட்டவர்கள், மூன்று பேர் பிரிட்டன் நாட்டவர்கள், இரண்டு பேர் தென்கொரியர்கள், இரண்டு பேர் கனடா நாட்டை சேர்ந்தவர்கள், ஒருவர் சுவிட்சர்லாந்து, இன்னொருவர் உக்ரைன், ஒருவர் அமெரிக்கர், இன்னொருவர் பிரான்ஸ் ஆகிய நாடுகளை சேர்ந்தவர்கள் இதில் அடங்குகின்றார்கள். அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வந்து மோதி இருக்கின்றது இந்த வாகனங்கள். இங்கிலாந்தினுடைய தலைநகர் லண்டனில் பாராளுமன்றத்தின் முன்னதாக பாலஸ்தீன ஆக்ஷன் குழு என்கின்ற குழுவினர் நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் நூற்றி ஐம்பது பேர்கள் கைது செய்யப்பட்டார்கள். ஆயிரத்தி ஐநூறு பேர்களை கொண்டவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. சென்ற மாதம் கைது செய்யப்பட்டவர்களில் ஐநூறு பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதில் நூற்றி எழுபது பேர் அறுபதிலிருந்து அறுபத்தி ஒன்பது வயதிற்கு இடைப்பட்டவர்கள் ஆவார்கள். பிரிட்டனில் இருக்கின்ற எழுபத்தி ஐந்து வயதுடைய காலநிலை போராளி சர் ஜோனத்தன் பொரிட் கூறுகின்ற பொழுது, காசாவில் மனித படுகொலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, இதை தம்மால் சகிக்க முடியவில்லை என்று தெரிவித்திருக்கின்றார். இந்த செய்தி எடுக்கின்ற பொழுது திடீரென ஒலிபெருக்கிகள் நாலாபுறமும் பாடத் தொடங்குகின்றன. இந்த நாட்டில் விடுமுறை இருக்கின்ற காரணத்தினால் இந்த ஒலிகளையும் கேட்டுக்கொள்ளுங்கள். இத்தாலியினுடைய வெண்டிங் நகரத்தில் நடைபெற்ற சர்வதேச திரைப்பட விழாவில் ஃபாதர் மதர் சிஸ்டர் பிரதர் என்ற பெயர் கொண்ட திரைப்படம் வெற்றி பெற்றிருக்கின்றது. இன்றைய இளைய தலைமுறையினருக்கும் பெற்றோருக்கும் இடையே இடைவெளி ஏற்பட்டு பிளவுபட்டு செல்லுகின்ற அருவமான தொடர்பட்ட கம்யூனிகேஷன் அற்ற உறவுகளினால் வருகின்ற பிரச்சனையை எடுத்து விளக்குகின்ற இந்த திரைப்படம் உலகத்தின் மிகச்சிறந்த நீண்டகால பாரம்பரியம் உள்ள இந்த சர்வதேச விருதை வெற்றி பெற்றிருக்கின்றது. அமெரிக்க டைரக்டர் ஜிம் ஜார்ஜ்மூஸ் இந்த பரிசை வெற்றி பெற்றிருக்கின்றார். இரண்டாவது பரிசு the voice of Hind Rajab என்கின்ற திரைப்படம் பெற்றிருக்கின்றது. இது ஐந்து வயதுடைய பாலஸ்தீன சிறுமி ஒருவர் இஸ்ரேலிய படைகளினுடைய சுற்றி வளைப்பில் காரில் வருகின்ற பொழுது பட்ட அவலத்தை விளக்குகின்ற மயிர்கூச்செறியும் திரைப்படமாகும். லா பின்னிண்டா டி வெனிசியா என்ற பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த விருது இன்று மிகப்பெரிய விருதாக மாறி இருக்கின்றது. முதல் தங்கச்சிங்க பரிசை இயக்குனர் பெற்றார். இப்பொழுது காலை நேரம், இன்று விடுமுறை, எங்கும் உல்லாச பயணிகள் நிறைந்து கிடக்கின்றார்கள். யாழ்ப்பாணம் முழுவதிலும் ஆலயங்களில் திருவிழா, மசூதிகளில் மக்கள் நிறைந்திருக்கின்றார்கள். இப்படியான ஒரு சூழ்நிலையில் அதிகாலை வேளையில் வருகின்றது இந்த செய்தி. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.